என்ன பண்ணாலுமே அது அழகாக தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரிலாம் இவங்க வேறு போசை மாற்றாமல் இருக்காங்க. ராதை ரொம்ப நேரம் அவரை போய் தொங்கிட்டே இருக்காங்க. விட்டுருங்க போதும், விட்டுருங்க போதும். ஓகே, எழுந்து நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸை பார்க்கட்டும். இது வந்து லட்சுக்கு ட்ரெஸ். இப்போ பார்த்தீங்கன்னா லட்சமாக கையடையாளம்லாம் எனக்கு அப்படியே அத்துப்படின்னு சொல்லலாம். போனால் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இது அவள் கைக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ட்டு. இது வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்த எந்த பொருளுமே வந்து பெருசாவோ இல்லை சின்னதாகவோ இருந்ததே கிடையாது. கண் நம்ம வயசுல தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்க முடியாது. குழந்தைங்களுக்காக பண்ணி நம்ம அழகு பார்க்கணும்ல. நம்ம குழந்தை எப்படி இருக்கணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். என் குழந்தை எப்படி இருக்கணும்னு நான் தானே முடிவு பண்ணணும். ஹாய், இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தியா. உங்க எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து காலையில் வந்து நம்ம டிஃபன் கடை வேலையை முடிச்சுட்டு, சமையல் முடிச்சுட்டு, அப்படியே சாமான் கழுவிட்டு, நம்ம கீழே இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அடுத்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்கள கிருஷ்ணராகவும் ராதையாவும் மாற்றலாம் அப்படின்னு வந்துட்டோம். ஒருத்தர் வந்து கிருஷ்ணர் வந்து கொஞ்சம் தூங்கிட்டாரு, அவருக்கு அப்புறமா ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ராதைக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும், ரொம்ப லேட் ஆகும் மேக்கப்லாம் போடுறதுக்கு. அதனால ஃபஸ்ட்டு இவங்களை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து எல்லா பொருளும் செட்டாக எடுத்து வச்சுருக்கோம் ரெடியாக. இப்போ வந்து இங்கே இருக்கிறது எல்லாமே இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து அப்படி ராதையா இப்படி இருந்தேனா எப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நம்ம மாற்ற போகிறோம். மாற்றிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லட்சுமாக்கு வந்து நாங்கள் வந்து பிங்க் கலரில் தான் தேடணும். ஆனால் எங்கள் நேரமாக நான் தெரியல, பிங்க் கலர் கிடைக்கல, ப்ளூ கலர் தான் கிடச்சிது. சரி, நம்ம லட்சுமாக்கு எது போட்டாலுமே அழகாக இருக்கும். ப்ளூ கலர் இன்னும் கான்ட்ராஸ்ட்டாக அவங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். சரி, அதனால தான் ப்ளூ கலர். அப்படியே இப்படி வலிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டுருக்கிறது ப்ளூ கலர் தான். அதனால் வந்து மேட்சிங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிடலாமா? மாற்றிடலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கும் போது ட்ரெஸ் நார்மலாக இருந்தது. இந்த மணிலாம் வந்து நாங்களே ரெடி பண்ணது. பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். தூக்கி வேற காட்டுறாங்க. ரொம்ப அழகாக ரெடி பண்ண சூப்பராக இருக்குது லட்சுமாக்கு இது. ஓகே, இப்போ வந்து ட்ரெஸ் போட்டாச்சு. அடுத்து வந்து மேக்கப் அண்ட் ஜுவல்ஸ் போட்டுடலாமா? உட்காருமா.
இது எப்படி வச்சுட்டு உட்காதுன்னே தெரியல, அவ்வளோ பெருசாக இருக்கு.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது நான் தனியாக வாங்கினேன். இந்த ஃப்ளவர் கம்பல் வந்து தனியாக வாங்கினேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணி நம்மளுக்கு இந்த மாதிரி வேலைலாம் நல்லாவே ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன். வந்து காதில் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குல்ல? அழகா பாரு அம்மா பாரு. இப்போ வந்து செயின் போட்டுடலாம்.
நான் எனக்கே போட்டு நம்ம கொஞ்சம் இருக்காத
இருக்கலன்னா நல்லாவே இல்லை. ஓகேவா? இது ஓகேவா?
லைட்டா.
ம், இப்போ வந்து அடுத்து மணியெல்லாம் போட்டுடலாம். கை வைக்காத, அறுந்துக்க போதும்.
இப்போ அடுத்து வந்து இன்னொரு செட். ஓகேவா? ரெண்டாவது இருக்கிறத கொஞ்சம் மேலே தூக்கிக்கலாம். ஓகே, ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியானம். இவங்களுக்காகவே நான் வாங்கின ஒட்டியானம். எழுந்துடுறா. இது வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம வந்து லட்சுமாக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு பார்த்து வாங்கினது. ஒட்டியானமாவும் போட்டுக்கலாம்.
சைனாவும் போட்டுக்கலாம்.
அவங்க இடுப்புக்கு அது தெரியவே இல்லை.
சைனா நம்ம போட்டுக்கலாம்.
ஆமாம், செயினாவும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ செயினாக போட்டுக்கலாம், எப்போ தேவையில்லையோ அப்போ ஒட்டியானமாக போட்டுக்கலாம். என்னவோ வந்துச்சு. அதை வேற யாரும் இல்லை, நம்ம ஆள் தான். அவர் வந்து தூக்க கலக்கத்தில் போட்டார். சுஜனுக்கு வந்து இது அன்டைம், தூக்கத்தில் போய் நீங்கள் எழுப்புறீங்களே அப்படின்னு அவர் என்னை ஃபஸ்ட்டு அக்காவை ரெடி பண்ணிவிடுங்க, நான் அதுக்குள்ளே ஒரு தூக்கம் போட்டு எழுந்துக்கிறேன், அதுக்கப்புறமா என்னை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி மேக்கப் பண்ணுறது ட்ரெஸ் பண்ணுறதுலாம் லட்சுமாவை ஆர்வத்தில் யாரும் அடிச்சிக்கவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. இப்போ வந்து இவங்களுக்காக வாங்கின வளையல் மேட்சிங்காக இருக்கட்டும்ன்ட்டு நேற்றெல்லாம் போய் தேடி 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 அலைஞ்சி அவங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கி எல்லாம் பண்ணது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லட்சமாக கை அடையாளம்லாம் எனக்கு அப்படியே அத்துப்படின்னு சொல்லலாம். போனால் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இது அவள் கைக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ட்டு. இது வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்த எந்த பொருளுமே வந்து பெருசாவோ இல்லை சின்னதாகவோ இருந்ததே கிடையாது. பர்ஃபெக்டாக பொருந்தும். அவங்க இந்த அளவுக்கு அங்கங்கமாக அளந்து வச்சிருக்கேன் லட்சு. என்ன லட்சோ? ஆமாம், என்ன லட்சு ரொம்ப சோகமாகவும் வந்து நீ எப்படி லட்சு இவ்வளோ அழகாக இருக்க? ஐயோ ஒரே வெக்கம், வெக்கப்படாத வெக்கப்படாத, உட்கார். இப்போ மேக்கப் பண்ணிடலாமா? இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம தலை தான் வர போகிறோம். தலை வந்து பார்த்திங்கன்னா ராதை 2 குடுமி போட்டிருப்பாங்க. இந்த ராதைக்கு வந்து குடுமி எப்படி போடுறதுனே தெரில. ரொம்ப குள்ளமாக இருக்கிற, ரொம்ப முடி வந்து அடர்த்தியாக வேறு இருக்கா, அதுவும் சின்னதாக வேறு இருக்குது ஷார்ட்டாக. பார்ப்போம், நம்மளோட முடிந்த முயற்சியை கொடுப்போம். போன வருஷம்லாம் போடும்போது லட்சுக்கு ரொம்ப சின்ன முடி. அப்போல்லாம் வந்து அப்போ அதுலேயே வந்து நாங்கள் அழகாக வந்து குடுமிலாம் போட்டு சூப்பராக வந்து மேக்கப்லாம் போட்டிருந்தோம். இன்னும் ஒரு 3-4 வருஷம் தான் போட்டுப்பாங்க. 3-4 வருஷம் கூட இன்னும் ஒரு 2 வருஷம் தான் போடுவாங்க போல். அப்புறம் அம்மா எனக்கு இதெல்லாம் வேணான்னுவாங்க போல். நான் வந்து அவங்க வளர்ந்தாலுமே என்னதான் இருந்தாலும் குழந்தைங்க நம்மளுக்கு குழந்தைங்களாவே இருப்பாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராதை வந்து பாதி ரெடி ஆகிட்டாங்க.
அம்மா
ஏன்னா மூஞ்சிக்கு மேக்கப் தான் ரெடி ஆகலை. அடுத்து வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மணியை வந்து இப்படி போட்டு இது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ராதைக்கு வந்து இன்னொரு லைன் வந்து நெத்தி சுட்டி கொடுக்கணும்.
அம்மா அம்மா
அதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். லைட்டாக லூஸாக விட்டுட்டு நெக்ஸ்ட் இரு சின்னதாக கிளிப் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிளிப் இங்கே ஒன்று குத்திட்டு
இப்போது சுஜன் J U J S U J N Sujan J dot.
அப்படியே இரு. அப்படியே இருமா. இப்போ வந்து நடுவில் ஒரு குட்டி கிளிப்பு, அசையக்கூடாது. என்ன பாரு, நேராக பாரு.
இது இது எனக்கு வரும்.
ஓகேவா? அது அழகாக இருக்காங்கல்ல மணி போட்டோடனே. இப்போ வந்து மேக்கப், முகத்துக்கு தேவையான மேக்கப் பண்ணிடலாமா? ஷால் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ போட்டோன்னா இதுவாகிடும். லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது இப்படி நிற்கணும். நிற்குமா? நிற்குமாங்க?
இது
படுத்துக்கும் போலையே. எப்படி நிற்கணும்? கேட்க முடியாதுல்ல. அந்த கிரீடத்தை அவனுக்கு வச்சிடலான்னு பார்த்தேன்.
அம்மா
வேஷம் போட்டுன்னு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே சாப்பிடலாம், சரியா? வந்து இந்த கிரீடம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ராதைக்கு வந்து இங்கே இருக்கும். கரெக்டாக வைக்க போகிறோம். இப்படி வச்சுட்டு இங்கேருந்து தான் வந்து அந்த ஷால் போட போகிறோம். இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு சும்மா அப்படி வச்சு காமிச்சு இங்கே தான் வைக்க போகிறோன்ட்டு இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம மேக்கப் முடிச்சிடலாம். நார்மலாகவே அழகு தான், அவங்கள வந்து தனியாலாம் அழகுபடுத்தணும்னு எதுவுமே இல்லை. அதனால தான் வந்து நான் இந்த வாட்டி மேக்கப்லாம் போட்டுட்டேன். இதுக்கு வந்து ஐலைனர் வைக்கிறதுனாலே வந்து லட்சுமாவுக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து கண்ணு ரொம்ப நேரம் மூடணுமே அப்படின்வாங்க. இருந்தாலும்
ஆனால் நான் அம்மா கண்ணை திறக்கட்டுமான்னு கேட்பேன். அப்போ அம்மா எனக்கும் அம்மா வந்து இந்த டவுல் இருக்கிறது அதை அப்படியே அப்படியே லைட்டாக அப்படி தொடச்சி விட்டுருவாங்க.
இப்போ தொடச்சோன்னா நல்லா இருக்காதே. இப்போ வந்து ஐலைனர் வழக்கமாக ஒரே லைன் தான், இப்போ வந்து 2 லைன். மீன் மீன் கண். நம்ம வயசுல தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்க முடியாது. குழந்தைங்களுக்காக பண்ணி நம்ம அழகு பார்க்கணும்ல. நம்ம குழந்தை எப்படி இருக்கணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். என் குழந்தை எப்படி இருக்கணும்னு நான் தானே முடிவு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து சாந்தில் பொட்டு வைக்க போகிறோம். இது எப்படி வைக்க போகிறோன்னா, நம்ம வந்து புதுசாக நான் ஒரு ட்ரையல் பார்க்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் உட்காந்து பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் அப்படியே அம்மாக்கா பாருங்க, கண்ணை திறக்கக்கூடாது, ஓகேவா? இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம அதாவது வந்து ஒரு ஒரு டாட்டாக வைக்காமல் அங்கேயே வந்து ஃப்ளவர் மாதிரி வைக்க போகிறோம். ஃபைனலாக வந்து கிரீடத்தை வச்சுட்டு நம்ம வந்து அந்த ராதைக்கு மேலே போடுற அந்த ஷால் போட போகிறோம். நான் வந்து இதுக்குன்னே 3 ஷால் எடுத்து வச்சேன், எது மேட்ச் ஆகும்ன்ட்டு. ரெட்டு போட்டுடலாமா? ரெட்டு மேட்ச் ஆகும்ல, ரெட்டு போட்டுரு.
எனக்கு பிடித்த ரெட். அப்பா டிஷர்ட்டு ரெட்,
தான் அப்பா டிஷர்ட்டு தான் ரெட்டு இல்லை.
அம்மாவோட ஷால் பிங்க்.
அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கோ, டைட்டாக பிடிச்சிக்கோ. கிளிப்பு குத்திடுறேன். இப்போ வந்து ஷால் நிற்க வைக்கிறது தான் பெரும் பாடாக இருக்கே. நைஸாக இருக்கிறதுனால நிற்க மாட்டேன். ஓகே, இப்போ பிரச்சனை இல்லை. கை தூக்கு மேலே. இப்போ வந்து இங்கே ஷாலை இப்படி சேர்த்து நம்ம பின்னு குத்திடுறோம்.
ஒடியானமே தெரியல. ஓகே, இது வந்து இன்னும் கொஞ்சம் அப்படி வளைச்சு. ஓகே, நம்ம ராதை வந்து ஃபைனலாக ரெடி ஆகிட்டாங்க. நம்ம வீட்டு ராதை இப்படி இருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டு கண்ணர் நம்ம ரெடி பண்ண போகிறோம், அது பார்க்கலாமா? இப்போ வந்து லட்சமாக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளவரில் வச்சுருந்தேன் நெத்திச்சுட்டிலாம். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும். அதனால சரி மாற்றிட்டு சரி கோல்டு கலர்லேயே வச்சுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இது வந்து
செயின்லாம் இதுவாக இருந்துச்சு ஃப்ளவர், இந்த கம்பலுக்குள்ள ஃப்ளவராக இருந்துச்சு, மாற்றிட்டாங்க.
எல்லாத்தையும் மாற்றிட்டோம், அப்படியே டோட்டலாக மாற்றிட்டோம். அதே மாதிரி வந்து ராதைக்கு பொதுவாக வந்து பொட்டில் வந்து 1 2 1 2ன்னு வச்சுட்டு வருவாங்க. நான் வந்து ஃப்ளவராக வச்சுருக்கேன். சூப்பராக இல்லை இது பார்க்க அழகாக, ரொம்ப அழகாக இருக்காங்க. என் கண்ணை பற்றும் சுற்றி போடும். அப்பா அதுக்குள்ளே இவ்வளோ கண்ணா? சரி ஓகே, இப்போ நீங்கள் அப்படியே அசையாமல் ஆடாமல் அப்படியே போய் உட்காந்துக்கோங்க ராதை. அடுத்து நம்ம கண்ணர் ரெடி பண்ணலாம்.
நம்ம கண்ணை சுஜன்
கண்ணர் நல்லா மல்லாந்து வடிவேல் மாதிரி படுத்துட்டு இருக்காரு. அவரை ரெடி பண்ணி கூப்பிட்டுலாமா? கண்ணன் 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 வா சுஜன் வா, டைம் ஆயிடுச்சு, அடுத்து நீ தான். ஐயோ போஸ் வேற இந்த இடத்துல. இப்போ வந்து கிருஷ்ணரும் ராதையும் ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டு கிருஷ்ணரும் ராதையும் எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சுஜனுக்கு வந்து எப்படி இப்போ ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து டக்குன்னு ரெடி ஆகிட்டாரு. ஆனால் வந்து கொஞ்சம் லட்சுமா மாதிரி மேக்கப்லாம் கிடையாது, லைட்டாக தான் இந்த பொட்டு, அதுக்கப்புறம் ஐப்ரோ, அதுக்கப்புறம் இந்த க்யூட்டான லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக் வந்து லிப்ஸ்டிக் இல்லைங்க, எல்லா கடவுளும் போட்டிருப்பாங்கன்னு சொன்னேன், அப்போ தான் அவர் நம்பினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வேறு காது குத்திட்டு இருக்கிற வேறு குழந்தைக்கு அது தெரியாமல் டப்ஸ் கம்பல் வேறு போட்டேன்னா கொஞ்ச நேரம் வலிக்குது வலிக்குதுன்னாரு. அப்புறம் அந்த டப்ஸை கொஞ்சம் லூஸ் ஆக்கி போட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த ஜுவல்ஸ் தான் போடலான்னு நினச்சேன். ஆனால் வந்து மணி நிறைய இருந்ததுனால சரி மணியை போட்டு விட்டுறலாம், அதுவே அழகாக இருக்கும்ன்ட்டு கையில் வந்து லட்சு அக்காவோட வளையல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கையில் அந்த இது கட்டியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஆனால் யூஸே பண்ணல, வெறும் பேண்ட் மட்டும் தான் யூஸ் ஆச்சு, சட்டை போடாமல் இருக்கார் இந்த கிருஷ்ணர். இந்த துண்டு வந்து பார்த்திங்கன்னா லட்சோட ஷால் இதுதான் கொடுத்தாங்க, அது அவளுக்கு எட்டாதுன்றதுனால இவருக்கு சைடில் கட்டி விட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம வீட்டில் இருந்த மயில் இறகு, இது வந்து லட்சுமாக்கு வாங்கின போன வாட்டி பாரத மாதாக்கு வாங்கின கிரீடம், இது வந்து இந்த ட்ரெஸ்ஸோட வந்த ஒரு கிரீடம். இதில் குட்டி மயில் இருக்குது, அது ஒளிஞ்சிருக்கு, அது வேறு. ஓகேவா? இப்போ நம்ம கிருஷ்ணர் வந்து அழகாக கிருஷ்ணருக்கு வந்து வெறும் நாமம் மட்டும் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல.
இந்த இருக்க பாரு, இங்கே ரெட் கலராக வேணும்.
ஓகேவா? நம்ம கிருஷ்ணர் வந்து ஓவராலாக ரெடி ஆகிட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா என் செயினோட அந்த நாட்டு அது வந்து இங்கே தொங்கணுன்றதுக்காக கட்டி விட்டேன். இவன் இப்படி சுருக்கி சுருக்கி அதை சின்னதாக ஆக்கிட்டான். இப்படி தான் தொங்கும்ல கிருஷ்ணர் ஊதும் போது. என்ன இந்த பக்கம் வர வேண்டியதை நான் இப்படி போட்டுக்கிறேன், அவ்வளோதான். பரவாயில்ல, எந்த பக்கம் ஊதுனான்னு சவுண்டு வந்தால் முக்கியம். சரி ஓகே போகலாமா? இப்போ வந்து நாங்கள் வந்து இதில் நிறைய வந்து பாட்டுலாம் யோசிச்சு வச்சுருக்கோம், இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பேசணுன்ட்டு. இப்போ அதெல்லாம் போய் எடுக்க போகிறோம். போதும்ப்பா, ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்குப்பா ஊதுறது. சூப்பராக இருக்குது. சுஜன் வந்து அழகாக இருக்கார் உண்மையிலேயே, என் கண்ணே பற்றும் போல் இருக்குது. என்னதான் வந்து குழந்தைங்க வந்து என்ன பண்ணாலுமே அது அழகாக தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரிலாம் இவங்க வேறு போச மாற்றாமல் இருக்காங்க. ராதை ரொம்ப நேரம் அவரை போய் தொங்கிட்டே இருக்காங்க. விட்டுருங்க போதும், விட்டுருங்க போதும். ஆ ஓகே, எழுந்து நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸை பார்க்கட்டும். இது வந்து லட்சுக்கு ட்ரெஸ்.
ஏறக்கூடாது பின்னாடி. ஓகே, இது வந்து சுஜன் மணிலாம் மேலே வந்துட்டோம். ஓகே, நம்ம சுஜனும் லட்சுவும் இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்காங்கன்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இவங்களோட ட்ரெஸ், இவங்க மேக்கப், இவங்க பண்ணுற இந்த ஆக்ஷன்லாம் பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மெயினாக. ஓகேவா? ஓகே சொல்லு, எங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லு சொல்லு. ஐயோ, சாதாரணமாகவே சுஜனுக்கு வெக்கம் அதிகமாக வரும், இதில் வேறு அந்த கிருஷ்ண வேஷம் போடணும்னு இன்னும் வெக்கமாக இருந்துச்சு. லட்சுமா நீ சொல்லுமா, எங்களை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண. எனக்கே வரல. எங்களை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ சொல்லு. சரி, எங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லு சொல்லு.
எங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் எப்படி காட்டுவாங்க? சரி, ஹார்ட் எப்படி காட்டுவாங்க? ஆ, நீ ஹார்ட் காட்டு. வித்தியாசமான ஹார்ட் இது. சரி, ஓகே, அடுத்து என்ன நடக்குது, நம்ம கீழே போய் என்னெல்லாம் பண்ணலான்றதை பார்க்கலாமா? சாமி கும்பலாமா? டைம் ஆயிடுச்சு, போகலாமா? Okay, ready.